பெரியவா விடிகாலை மூன்று அல்லது மூன்றரை மணிக்குள் எழுந்து விடுவார். ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்ற ஹரிநாம கோஷத்துடன் எழுவார். வெளியே வந்ததும் விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கும் சுமங்கலி பெண்கள் அந்த விராட் ஸ்வரூபத்துக்கு கற்பூர ஹாரத்தி காட்டுவார்கள். பக்தர்கள் இந்த அற்புத தரிசனத்தை கண்ணும் மனசும் குளிர குளிர காண்பார்கள். பெரியவா சில சமயம் ஏதாவது ஒன்றிரண்டு வார்த்தைகள் யாருடனாவது பேசுவார். பிறகு கொட்டாய் பக்கம் சென்று காலை கடன்களை முடித்து கொண்டு வருவார். அதன் பின் ஒரு மணி நேர ஜபத்துக்கு அமர்ந்து கொள்வார். ஸ்ரீ வேதபுரி மாமா, ஸ்ரீ பாலு அண்ணா போன்ற அணுக்கமான தொண்டர்கள் அதற்கானதை சித்தம் செய்வார்கள். ஒரு தையல் இலை மேல் கங்கை சொம்பில் ஓட்டை போட்டு வைத்து விபூதி, மடல், கடிகாரம் எல்லாம் வைப்பார்கள். பெரியவா கங்கா தீர்த்தத்தை புரோஷனம் பண்ணிக்கொண்டு சிரசிலிருந்து பாதம் வரை விபூதியை தடவிக்கொள்வார். பரமேஸ்வரனுக்கு பஸ்மத்தால் அபிஷேகம் செய்தது போல் காட்சியளிப்பார். அதன் பெயர் விபூதி ஸ்நானம். பிறகு விபூதியை குழைத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு தேஜோ மயமாக ஜொலிப்பார். அதன் பின் பஞ்சாங்க படனம் பண்ணச் சொல்லுவார். பஞ்சாங்கம் வாசிப்பதை பெரியவா எப்போதுமே உன்னிப்பாக கேட்பார். பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நாள், நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான். திதியை சொன்னா ஐஸ்வர்யம் சேரும், வாரத்தை சொன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னா பாவம் போகும், யோகத்தை சொன்னா வியாதி போகும், கரணத்தை சொன்னா காரிய சித்தியாகும். எல்லோரும் தினமும் பஞ்சாங்கம் வாசிக்கணும். இது பெரியவா திருவாக்கு. ஸ்ரீ வேதபுரி மாமா சின்ன பையனாக இருக்கும்போதே பெரியவாளால் ஆட்கொள்ளப்பட்டு பெரியவாளுடன் சதா வசிக்கும் பாக்கியம் பெற்றவர். ஒரு நாள் பெரியவா மௌனத்தில் இருந்தார். குட்டி பையனான வேதபுரி அன்று பஞ்சாங்கம் படிக்க ஆரம்பித்தான். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் படிச்சாச்சு, கரணம் படிக்க மறந்து விட்டான். பெரியவாளும் அவனாகவே வாசிக்கட்டும் என்று பேசாமல் இருந்தார். வேதபுரிக்கு தான் கரணம் வாசிக்கவில்லை என்பதே தெரியவில்லை. குழந்தை பெரியவாளுக்கு குழந்தையுடன் விளையாட ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வேதபுரியிடம் குட்டிக்கரணம் போடுவது போல் கையால் சைகை செய்தார். கரணம் என்பதை ஞாபகப்படுத்துகிறாராம். குட்டி பையனுக்கு குட்டிக்கரணம் தானே முதலில் ஞாபகத்துக்கு வரும். பெரியவா சைகையும் பண்ணிவிட்டாரே. போட்டான் இப்படியும் அப்படியுமாக ரெண்டு மூணு குட்டிக்கரணம்.
கனகசை விஹார முன்னால் மௌனமாகவே கட்டாயம் உள்ளுக்குள் விழுந்து விழுந்து சிரித்திருக்கும் நம் வயசான குழந்தை. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாரிஷதர்கள் சிலர் வேதபுரியின் குட்டிக்கரணத்தை கண்டு சிரித்து விட்டார்கள். அதற்குள் வேறு யாரோ அன்று என்ன கரணம் என்பதை வாசித்தார்கள். வெளியே வந்ததும் ஒரு பாரிஷதர் வேதபுரியிடம், நீ எதுக்குடா பெரியவா முன்னாடி குட்டிக்கரணம் போட்ட? பெரியவா சைகைல குட்டிக்கரணம் போடச் சொன்னா அதான் போட்டேன். உன்னை பஞ்சாங்கத்துல கரணம் என்னன்னு படிக்கச் சொன்னாடா? வேதபுரி தன்னைத்தானே மக்கு பித்துக்குளி என்று சொல்லிக்கொண்டு வேறு வேலையை பார்க்கச் சென்றான். மறுநாள் காலை பெரியவா வேதபுரியை பார்த்ததும் பொங்கிடும் சிரிப்பை அடக்கிக் கொண்டு, நேத்திக்கு உன்னை கரணம் படின்னு சொன்னேன், நீ எதுக்கு குட்டிக்கரணம் போட்ட? வெள்ளையான மனசுடன் உம்மாச்சி கையால குட்டிக்கரணம் போட்டேல், அதான் நானும் போட்டேன். பெரியவா முந்தின நாளிலிருந்து அடக்கி வைத்திருந்த சிரிப்பை இப்போது ஹம்ருத ஹாகினியா ஓடவிட்டார். உம்மாச்சி, நீங்க ஏன் இப்படி மௌனமா இருக்கேள்? நான் அம்பால நினைச்சிண்டு இருக்கேன்டா. வெள்ளையான பால் போன்ற பதில் வந்தது தன் மைந்தனின் கேள்விக்கு பதிலாக. ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் செய்ய சிரோமணி பட்டம் பெற்ற பண்டிதர்கள் நாலைந்து வித்வான்கள் ஆகியோர் வந்தார்கள். பெரியவா சாஸ்திர விஷயங்களை அவர்களுடன் சம்பாஷித்து கொண்டிருந்தபோது பேச்சு வாக்கில், இங்கே வரவாலாம் நமஸ்காரம் பண்ணினா நான் திருப்தி, நாராயணா நாராயணான்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்றேன். நான் சந்நியாசி. ஆனா சம்சாரிகள் நீங்கெல்லாம் என்ன சொல்லி ஆசிர்வாதம் பண்ணுவேல்? தீர்க்காயுஷ்மான் பவா சௌம்யான்னு சொல்லுவோம். பெரியவா, சரி, அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப நாள் தீர்க்கமான ஆயுசோடு சௌக்கியமா இருன்னு அர்த்தம். அங்கிருந்த எல்லா வித்வான்களிடமும் வரிசையாக கேட்டார். அதே அர்த்தம்தான் எல்லோருமே ஆமோதித்தனர். பெரியவா கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துவிட்டு ஒரு அழகான புன்னகையோடு, நீங்க அத்தனை பேரும் சொன்ன அர்த்தம் தப்பு. பண்டிதர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி? ஏதோ கொஞ்சமாக சம்ஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட இதற்கு அர்த்தம் சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு சுலபமான சொல், அது எப்படி தப்பாகும்? ஒன்றும் புரியவில்லை. நானே சொல்லட்டா? பெரியவா தான் எங்களுக்கும் சொல்லணும். இருபத்தேழு யோகங்கள், ஒரு யோகத்தோட பேர் ஆயுஷ்மான். பதினோரு கரணங்கள்ல ஒரு கரணம் பவங்கிறது. வார நாட்கள்ல சௌமிய வாசரம்னு புதன் கிழமை. இந்த மூணும், அதாவது புதன் கிழமையில ஆயுஷ்மான் யோகமும் பவ கரணமும் சேர்ந்து வந்தாக்க அந்த நாள் ரொம்ப சௌக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஆயுஷ்மான் பவ சௌமியான்னு இந்த மூணும் கூட வந்தா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றேன்னு அர்த்தம். அத்தனை வித்வான்களும் ஒரே நேரத்தில் தண்டம் போல் பெரியவா சரணத்தில் விழுந்தனர். நாலைந்து சிரோன்மணிகள், அஞ்சாறு வித்யா வாசஸ்பதிகள் இருந்தும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த இத்தனை எளிய வாழ்த்துக்கு இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தத்தைக் காட்டிக் கொடுத்த அந்த ஞான மேருவின் முன் ஆத்மசமர்ப்பணம் பண்ணுவதை விட வேறென்ன செய்ய முடியும்? இதைத்தான் தமிழில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்களோ? புதன் கிழமையோடு இந்த யோகமும் கரணமும் சேர்ந்து அமையும் நல்ல நாள் அரிது என்பதாலோ சிரோன்மணிகளுக்கென ஒரு வகை பாடம், செல்லப் பிள்ளைக்கு வேறு மாதிரியான பாடம் நடத்தினாள் நம் மகா பெரியவா. நாம் சிரோன்மணிகளாக வேண்டாம், என்றுமே நம் பெரியவாளுக்கு செல்ல குழந்தையாகவே இருப்போம், மனசில் எந்த கல்மிஷமும் இல்லாமல். உம்மாச்சி தாத்தா சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.